அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, சூனியம் பல வகை. இன்ஷா அல்லாஹ் அந்த வகைகளை அடுத்த வீடியோவில் போடுவேன். சூனியம் செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தால், உங்களுக்கு உறுதியாக விளங்கினால் அல்லது சந்தேகம் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? உங்களோட வீட்டில் அல்லது உங்களோட கடையில் அல்லது உங்களோட ஆஃபீஸில் சூனியம் செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு இருப்பதை நீங்கள் விளங்கி கொண்டால் என்ன செய்ய வேண்டும்? இப்போ புஹல் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான் ஜின், இதை வச்சு தான் வீட்டுக்குள்ளே வந்து, ஆஃபீஸில் வந்து, கடையில் வந்து அந்த புதைக்கும் சூனியம். அப்போ அதுக்குள்ள ஒரு ஷைத்தான் இருக்கும். இந்த புதைக்கப்பட்ட சூனியத்தை எப்படி வெளியாக்குவது? அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆன் ஹதீஸின் படி நாங்கள் பார்ப்போம். முதலாவது என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு ரக்கா சுன்னத்து தொழணும். உறங்க முன்னால் ரெண்டு ரக்கா சுன்னத்து தொழுந்து போட்டு, சலாத்துல் ஹாஜா ரெண்டு ரக்கா தொழுந்து விட்டு அதே இடத்துல உட்கார்ந்து சூரா யாசீன் ஒரு தடவை ஓதணும். சூரா யாசீன் ஒரு தடவை, ஆயத்துல் குர்சி ஏழு தடவை ஓதணும். ஆயத்துல் குர்சி ஏழு தடவை ஓதணும். அதே போல் சூரா சாஃபாத், சாஃபாத் மூணு தடவை ஓதணும். சூரா துஹான் மூணு தடவைகள் ஓதணும். சூரத்துல் ஜில்சால், இஸா ஜுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா வ அஹ்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா, பூமி அதுக்கு எல்லாம் வெளியாக்கும். அதாவது இதா ஜுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா, பூமி அதிர்ச்சி ஏற்பட்டால், வ அஹ்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா, பூமி அதுக்கு எல்லாத்தையும் வெளியாக்கும். அதாவது மையத்துக்கள், புதையல்கள், அதே போன்று சூனியங்கள் எல்லாத்தையும் வெளியாக்கும். அப்போ சூரத்துல் ஜில்சால் ஏழு தடவை ஓதணும். குல் அவுது பிரபில் ஃபலக் மூணு தடவை, குல் அவுது பிரபின் நாஸ் மூணு தடவை. அதற்கு பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதின துவா ஓதணும். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ருஅயத்தன் சாலிஹா சாதிகத்தன் கைர காதிபா நாஃபியத்தன் கைர லாரா. இப்படி ஓதி போட்டு படுத்தா அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா கனவுல ஒரு மலக்கின் மூலமாக ஒரு கனவை காட்டுவார். அந்த புதைக்கப்பட்ட இடத்தை காட்டுவார். அப்படி காட்டப்பட்டால் லேசாக எடுக்கலாம். அப்படி ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே காட்டப்படாது. இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் செஞ்சு வாங்கோ. மிச்சம் பணங்கள் காசுகள் செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. லேசாக உங்களுக்கு எடுக்கலாம்.